ஏ சின்ன முத்து என்னதா?
சொல்டா. மனசுல இருக்கிறது பட்டுன்னு வெளியே வந்துடுச்சே. டி டி சொல்லுடா டி.
சரி பரவாயில்ல, நீ தமிழ்லே பேசு.
லைட்டா சமாளிப்போம். இப்பதான் நானும் கொஞ்சம் கொஞ்சமா இங்கிலீஷ் கத்துனுக்கிறேன்ப்பா.
டேய், உங்ககிட்ட 50 ரூபா கொடுத்து பெட்ரோல் போட்டு வர சொன்ன, போட்டு வந்தியா?
போட்டுன்னு வந்தனே.
அப்ப எப்படிடா வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்த்தாலும் ஸ்டார்ட் ஆகல, ஆட்டி பார்த்தாலும் டேங்கில் பெட்ரோல் இல்ல. நான் கொடுத்த 50 ரூபாய் நீ என்ன பண்ணா?
ஆப்பிரிக்காவில் அரை கிரவுண்டு வாங்கி போட்டு வந்துக்கிறேன். என்னப்பா நீ விவஸ்தை கட்ட ஆளா இருக்கிற? வண்டியை ஆட்டி பார்த்தா எப்படி பெட்ரோல் இருக்குதா இல்லையான்னு தெரியும். முன்னாடி இறங்கி வந்து பாரு, சும்மா நச்சுன்னு தெரியும்.
டேங்க்ல இருக்கிற பெட்ரோல் எப்படி டூம் லைட்டில் தெரியும்?
பாரு பாரு, நல்லா பாரு. எப்படியா சும்மா பளிச்சுன்னு இருக்குதா? White petrol. ஆமா, முன்னாடியா பின்னாடியா?
போடாடே, வெறுப்பேத்தாம சீக்கிரமா போட்டு போடா. அடா பாதகா.
அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், நான் இப்போ பெட்ரோல் போட்டுன்னு வந்தேன்ல, 100 ரூபாயாமே. நீ வேற 50 ரூபா தான் குத்த. அந்த பெட்ரோல் போட்டானே நம்மளுக்கு தெரிஞ்சவருங்கிறதுனால 50 ரூபாய்க்கே பெட்ரோல் போட்டு அமிச்சிட்டாரு. மிச்சம் 50 ரூபா பேலன்ஸ் அப்புறமா தரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன், ஓகேன்ட்டாரு. நீ அந்த கடை பக்கமா போனியானா மிச்சம் 50 ரூபா பேலன்ஸை குத்துட்டு வந்துரு.
இப்போ நான் அந்த பேலன்ஸை உங்ககிட்ட கொடுத்துட்றேன், நீ போய் அந்த அண்ணன் கிட்ட கொடுத்துட்றியா?
சரி குடுப்பா குடு.
கொடுக்கறேன் ராஜா, கொடுக்கறேன்.
லிங்கிய எதுக்குப்பா தூக்கி கட்டுற? ஐயோ.